இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயதுக்குள்ள நாடையே ஆளணும், வீடையே ஆளணும். ஜாதகம் உல்டாவா போடுச்சுன்னா நூற்றுக்கு நூறு எழுபது பெர்சன்ட் சொல்லுவேன், சூனியத்துக்கு ஆள்படக்கூடிய ராசி மேச ராசி. பதிமூணு வயசுக்கு மேலேயே உங்களுக்கு நாகதோஷம் வந்துடுது. அந்த மாதிரியான நேரத்துல ஒரே ஒரு நெல் எடுத்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தூங்கும் போது நெல் எடுத்து பேப்பர்ல மடிச்சு எனக்கு இந்தந்த காரியம் நடக்கணும்னு ஆசைகளை சொல்லி மடிச்சு தலையில தூங்கிட்டு காலையில எடுத்து
கணவன் மனைவி vasiyam, தொழில் vasiyam, தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவாய்மை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
சிவாய் நம. ரிஃப்ளெக்ட் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய நேரங்கள். மேச ராசி நம்பர் ஒன் ராசி. ராசிக்கு அதி தேவதை செவ்வாய். வீடு கட்ட போறீங்க, விளை நிலங்கள் வாங்க போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு தன்மை. அப்படி சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கு அதிபதி முருகனுடைய ராசி. முருகனுடைய அனுகிரகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்கு உண்டு. பொதுவாக இந்த மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழு வயதுக்குள்ள கல்யாணம் ஆகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. காதல் திருமணம் தான் நடக்கும். அஸ்வினி பரணி சுக்கிரனுடைய அதிபதி, படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு இந்த மேசராசி நேயர்களுக்கு. நாடையே ஆளணும், வீடையே ஆளணும், இப்படி மண்ணும் பொண்ணும் கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பரிபூர்ணமா கிடைக்க போகுது. சூரியனுடைய அம்சம் கிருத்திகை நட்சத்திரம் இந்த மேச ராசியில இருக்கு. சிவன் அம்சம் நீங்க. அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி மேல அளவு கடந்த ஒரு பாசம் இருக்கும். தன்னுடைய அக்கா தங்கச்சி தம்பிகளை படிக்க வச்சு அவங்களுக்கு நல்ல காரியம் பண்ணணும்னு சொல்லக்கூடிய ஆசை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனா கொஞ்சம் கவனமும் வேணும். மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி. இடம் பொருள் ஏவல் ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம். அந்த பன்னெண்டாவது வீட்டுல ராகு பகவான் தனியா இருக்கிறாரு. இந்த மாசம் கவனமா இருக்கணும். தான் குலதெய்வத்தை நினைக்கணும், தன்னுடைய தாத்தாவை நினைக்கணும், அப்பாவுடைய அப்பாவை நினைக்கணும். இப்படி நினைச்சா தடப்பட்ட சுபகாரியங்கள் எதுவா இருந்தாலும் இந்த மேசராசிக்காரங்களுக்கு உண்டு. மகத்தான செய்தி உண்டு. ஐப்பசி மாசத்துக்குள்ள ஒரு பெரிய யோகம் வர்றதுக்கான ஒரு நேரமும் உண்டு இந்த மேசராசி நேயர்களுக்கு. பொதுவா இந்த மேசராசிக்காரங்க பொதுவா பார்க்கணும்னா நாற்பது வயசுக்கு மேல யோகம் அடைவாங்க. அரசியல்ல பெரிய ஆளா வருவீங்க. அரசியல்ல பெரிய ஆளா வந்தாலும் ஆன்மீக தோரணையில வரக்கூடிய ஒரு தன்மை இந்த மேச ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா மேசராசியில் இந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு போயிட்டாரு.
இப்படி யோகங்கள் நிறைஞ்ச ஒரு மேசராசி இந்த வருடம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. தொட்டதெல்லாம் விளங்க போகுது, மண்ணும் பொன்னாக போகுது. நிலம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடிய ஒரு தொழில்கள், கார் வண்டியில மெக்கானிக்கா இருக்க வேண்டிய ஒரு தொழில்கள், இவங்களுக்கெல்லாம் இந்த முறை யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த மேசராசி. இந்த மேசராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவானா இருக்கிறனால டயம் இருக்கிறவங்க, சென்னையில இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலுக்கு செவ்வாய்க்கிழமை போகலாம், திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போகலாம், சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போகலாம், இப்படி வல்லக்கோட்டை முருகனுக்கு போயிடலாம் போகலாம், பாரிஸ்ல இருக்க வேண்டிய கந்தக்கோட்டம் கோயிலுக்கு போகலாம். போனா வாழ்க்கை தலைமுறையே மாறும். ஜாதகம் உல்டாவா போடுச்சுன்னா, ஜாதகத்துல ராகு கேதுவுடைய தா தோஷங்கள் இருந்திருந்தா நண்பர்கள்னால உங்களுக்கு ஆபத்து, சொந்தம் பந்தத்தினால உங்களுக்கு சூனியம் வைக்கக்கூடிய தன்மை உண்டு. நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏதாவது ஒரு இன்னல் வரலாம். மண்ணுனாலையும் வரலாம், பொண்ணுனாலையும் வரலாம், பெண்ணாலையும் வரலாம். இல்ல சொந்தமோ பந்தமோ ஒரு பெண்ணுடைய ஒரு தொடர்புனால ஒரு இன்னல் வரலாம். இப்படியாம்பட்ட ஒரு தோரணம் ஜாதகம் உல்டாவானா வரும் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டு மீன ராசியில ராகு பகவான் இருக்கிறனால உங்களுக்கு இடையூறுல விளைவிக்கக்கூடிய தன்மை உண்டு. துதிச்சிடுவீங்க உன் குலதெய்வத்தை. இல்லை திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போங்க, குளத்துல நல்லா கையை காலை அலும்புங்க, முகத்தை கழுவுங்க, விபூதி போடுங்க, சாமிக்கு ஒரு சூப்பர் மாலை ஒன்று கொடுத்து அரை மணி நேரம் சாமியை பார்க்கறதுக்கு முன்ன எதிர்கீழ சிதம்பர சித்தர் இருப்பாரு, அவர்கிட்ட ஒரு விபூதியை நெத்தியில வச்சுக்கிட்டு நல்லா வேண்டிட்டு போங்க, உங்க தலைமுடி கூட கொட்டாது. சின்ன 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 வழிமுறைகள். சென்னையில இருக்கிறவங்க இங்க, திருச்சியில இருக்கிறவங்க இப்படி ஊர்ல ஆறுபடை முருகன் கோயில ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க செவ்வாய்க்கிழமையில, உங்க தலையெழுத்தே மாறும், ஏமாற்றம் அடைய மாட்டீங்க. நூத்துக்கு நூறு எழுபது பெர்சன்ட் சொல்லுவேன், சூனியத்துக்கு ஆள்படக்கூடிய ராசி மேச ராசி. ராகுவுடைய சாரங்கள் இடம்பொருள் ஏவல்ல ராகுவுடைய பிரச்சனைகள் இருந்தா கட்டாயமா முன்னோர் தோஷம் உண்டு. ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல ராகு பகவான் இருக்காரு, பூர்வ ஜென்ம தோஷமே இருக்கு. குலதெய்வத்தை வேண்டுங்க, தன்னுடைய தாத்தாவை வேண்டுங்க. ஏதாவது செவ்வாய்க்கிழமை சாமி வழிபட்டு வந்தா இந்த தோஷத்துல இருந்து நீங்க சூப்பரா விடுபடலாம். இல்லைன்னா பிரச்சனைகள் உருவாகும். ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த மேசராசிக்கு. அடுத்து இப்ப வக்ர சனி இருக்கு, மீன ராசிக்கு ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரக்கூடிய சனி பயிற்சிக்கு மேல உங்களுக்கு பிரச்சனைகள் வருது. குலதெய்வத்தை வேண்டுங்க, குறையில்லாம இருப்பீங்க. ராசிக்கு ரெண்டாவது வீடு ரிஷப ராசி. தனிமையே எதிர்பார்ப்பீங்க. தனியா உட்கார்ந்தாலே ஏசி ரூம்ல உட்கார்ந்துக்கிட்டு வேலை பார்த்துக்கிட்டு உழைச்சு தன்னை சார்ந்தவங்களுக்கும் தான் குடும்பத்துக்கும் உழைச்சு கொடுக்கக்கூடிய ரிஷப ராசி. பொதுவா இந்த சேட்டுங்கள்லாம் ரிஷப ராசியா தான் இருப்பாங்க. ஒரு பெரிய பெரிய கம்பெனில மேனேஜரா இருக்கவங்களாம் ரிஷப ராசியா தான் இருப்பாங்க. ஏன்னா படிப்புல சிறந்தவங்க.
சந்திரனுடைய மூளை, அம்பாளுடைய அனுகிரகம் பிறந்தவங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வயசு, இருபத்தி அஞ்சு முப்பது வயசு வரைக்கும் பிரச்சனைகள்ல தான் இருப்பாங்க. ஆனா இருபத்தி அஞ்சுல வெளிநாடு போயிட்டான்னா உள்ளூரை விட்டு வெளிநாடு, வெளிதேசம், தாம் பிறந்த ஊரை விட்டு வெளியூர் போனா அவன் பொழைச்சுக்குவான். உள்ளூருக்குள்ளேயே இருக்க வேண்டிய ரிஷப ராசிக்காரங்க, ரோகிணி நட்சத்திரக்காரங்க இருந்தாங்கன்னா கஷ்டம்தான் படணும். ஏன்னா பதிமூணு வயசுக்கு மேலேயே உங்களுக்கு நாகதோஷம் வந்துடுது. பெண்ணா பிறந்தாதான் பிரச்சனை, ஆணா பிறந்தா பிரச்சனை இல்லை. ஏன்னா பெண்ணா பிறந்தா தீராத நாகதோஷத்துல ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரக்கார பெண்களுக்கு பதிமூணு வயசுக்கு மேல நாகதோஷம் பதினெட்டு வருஷம் இருக்கும். ஆசைகளை பெரிய ட்ரீமா வச்சுக்குவீங்க, தன்னுடைய வாழ்க்கையை பின்ன ஃபோக்கஸா வச்சுக்குவீங்க. இப்படி இருக்கிறவங்க ஏமாற்றம் அடைவீங்க. திருமணம் சொல்லக்கூடிய சடங்குல ஜாதகம் பார்த்து முறையான அமைப்புல எப்படி இருக்குன்னு அமைப்பை பார்த்து கல்யாணத்துக்கு முன்னே ஏதாவது அரச மரம் வேப்ப மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு, பெண்கள் அரச மரத்தை தான் சுத்தணும், ஆண்கள் வேப்ப மரத்தை சுத்தணும். அரச மரத்தாண்ட பிரதிஷ்டை பண்ண கல் நாகங்களுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு முறையா வழிமுறை பண்ணிக்கிட்டு வந்தோம்னா இந்த தோஷம் உங்களை ஒன்றும் பண்ணாது, இந்த பிரச்சனை ஒன்றும் பண்ணாது. பிள்ளைங்க படிப்புல சிறந்து விளங்கக்கூடிய தன்மை உண்டு பெண்கள். ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு இருபத்தி ஏழுக்கு மேலேயே சந்திரன் சொல்லக்கூடியது பாஸ்போர்ட் மூளை. நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு சொல்லக்கூடிய முதல்ல ப்ரிப்பேர் ஆகக்கூடிய எண்ணங்கள், ட்ரீம் பண்ணும். அது ஜெர்மன் போகிறோம், பிரான்ஸ் போகிறோம், இத்தாலி போகிறோம், இல்லை அமெரிக்கா போகிறோம், லண்டன் போகிறோம், இல்லை யூஎஸ் போகிறோம், இல்லை சிங்கப்பூர் மலேசியா போகணும்னு ஆசையை தூண்டக்கூடிய அமைப்பு சந்திரன். பாஸ்போர்ட் எடுக்கணும், அப்புறம் தான் நீ வெளிநாடு போக முடியும். அப்படி வெளிநாட்டுக்கு அதிபதி ராகு, வெளிநாட்டு அதிபதியை தூண்டக்கூடிய கிரகம் சந்திரன். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். இப்படி வெளிநாட்டு தொடர்புடைய அமைப்பு ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துக்கு இருபத்தி மூணு வயசுக்கு மேல இருக்கு. யோகக்காரங்க சம்பாரிச்சு ஊருக்குள்ள வந்துடக்கூடிய ஒரு தன்மை உண்டு. இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியில செவ்வாய் இருக்கு. செவ்வாய்னாவே நிலம், சொத்து, வண்டி, வாகனங்கள், இன்னும் பலக்கூடிய சுகமான ஒரு அட்மாஸ்பியர்ஸ் எல்லாமே கிடைக்கும். இந்த மாசம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷபராசி அதி தேவதை சந்திர பகவான். ஒரே ஒரு நெல் எடுத்து ஞாயிற்றுக்கிழமை நைட்டு தூங்கும் போது நெல் எடுத்து பேப்பர்ல மடிச்சு எனக்கு இந்தந்த காரியம் நடக்கணும்னு ஆசைகளை சொல்லி மடிச்சு தலையில தூங்கிட்டு காலையில எடுத்து அப்படி வெளியே போட்டுட்டா போதும். இடையூறு இல்லாம இருக்கலாம், இன்னல் இல்லாம இருக்கலாம். ரிஷபராசிக்காரங்க சினிமாக்காரங்க ஜாதகம். சாதாரண அடிப்படையில நாடகத்துல நடிக்கிறவங்கள இருந்து, மிமிக்ரி செய்யறவங்கள இருந்து, யூடியூப் சேனல்ல வரவங்கள இருந்து, இப்படி வேற ஏதாவது ஒரு முகநூல்ல இருக்கிறவங்க கூட உயர்ந்த அமைப்புக்கு வரக்கூடிய நேரம் இப்போ உண்டு. ஏன்னா குரு பகவான் இருக்காரு உங்க ரிஷபராசியில. நீ ஒர்க் பண்ற இடம் பெருசாகும். சாதாரண கம்பெனி கூட நல்ல நிலைமைக்கு வரும். ஆனா அது யாருக்கும் தெரியாது, உங்களை வச்சு.
ஆனா அந்த சக்தி உங்களுக்கு தெரியாது, அடுத்தவனுக்கு தெரியும். ஏன்னா குரு பகவான் இருக்கிறனால ஆகாத திருமணம் இனிமே தான் நடக்கும். முன்னோரை நினைக்கணும், காக்காக்கு சாப்பாடு வைக்கணும், நாய்க்குட்டிங்களுக்கு பிஸ்கெட் போட்டு தன்னுடைய இருக்க வேண்டிய தெய்வத்தை குல தெய்வத்தை வழிபட்டு வந்தாலும் இந்த ரிஷபராசிக்காரருக்கு வரக்கூடிய யோகங்களுக்கு தடை கிடையாது. வாழ்க்கையில செழித்து விளங்கக்கூடிய அமைப்பு உண்டு. எப்படா குரு தசை வரும்னு சொல்லி ஒரு ஒருத்தனும் ஏங்கிக்கிட்டு இருக்கிறான். எப்படா நம்மளுக்கு குரு நகை கிடைக்கும், இன்னும் சொந்த வீடு கிடைக்கும், வண்டி வாகனம் கிடைக்கணும், உயர் பதவின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த ரிஷப ராசிக்கு இனிமே தான் யோகம். ஏப்ரல் மாசம் குரு பெயர்ச்சி ஆச்சு. ஏப்ரல் மாசம் முடிஞ்சு மூணு மாசம் ஆச்சு. மூணு மாசத்துல ஒரு கிரகம் உட்கார்ந்த உடனே தான் பலன் கொடுக்கும். நீங்களே பாருங்க, உங்க வாழ்க்கையில மாற்றம் கிடைக்கும். நம்பிக்கை இல்லைன்னா அவங்க உங்களுடைய ஆண்கள் ரைட்டு கையை ஒரு போட்டோ எடுத்துக்கோங்க, பெண்கள் லெஃப்ட் கையை போட்டோ எடுத்துக்கோங்க. இந்த மூணு மாசத்துல நடக்க வேண்டிய நிகழ்வுகளை பார்த்துட்டு இந்த கையை பார்த்தா மாற்றம் கிடைக்கும். நீ யோசிச்சது, நீ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே இந்த கையில இருக்கு, இந்த க கைக்குள்ள இருக்குது. தான் கடவுள்கிட்ட சொல்லியிருக்காரு ஜாதக ரீதியா, a man has the best friend has the ten fingers only. இந்த பத்து பேருமே நம்ம நண்பர்கள். இந்த நண்பராக இருந்து சுக்கிரன் கூட நண்பராக இருந்து குரு தரக்கூடிய பலன்கள் என்னென்ன? குழந்தை, திருமணம், நகை, மண்ணு, வண்டி, வாகனம், வாங்கின கடனை திருப்பி அடைக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சூட்சமமான வழிமுறைகள், வியாபாரத்துல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் உண்டு. குறையில்லாம இருப்பீங்க. ராசிக்கு மூன்றாவது வீடு மிதுன ராசி. விஷ்ணு பெருமானுடைய பரிபூர்ண ராசி. அழகுக்கு குறை வராது, அன்பான பண்பான பேச்சுக்கு குறை வராது, அகமகிழ்ந்து நடந்துருவீங்க. அரசனை போல வாழக்கூடிய தன்மை உங்களுக்கு வருது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். இந்த புதன் பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறனால இந்த ஜாதகத்துல தன்மை இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் கோவக்காரங்க தான். ஆனா குணமுள்ள கோவக்காரங்க. அன்புக்குத்தான் அடிமையா இருப்பாங்க, அதிகாரத்துக்கு அடிமையா இருக்காத ஒரு ஜாதகம் இந்த மிதுன ராசி. ஏன்னா ஆண் ராசி. பெண்ணா பிறந்தாலும் ஆண் ராசி தான், ஆணா பிறந்தாலும் ஆணுக்கு ஆண் ராசி. இப்படி ஒரு தன்மை மிதுன ராசியில் இருக்கிறவங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் பொதுவா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கட்ட பஞ்சாயத்து, நாட்டாமன்னு சொல்லக்கூடிய நீதி பண்ணக்கூடிய, லா படிக்கக்கூடிய தன்மை இந்த ஜாதகக்காரங்களுக்கு உண்டு. அடிப்படையா கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க தான். சொல்லப்போனா ஒரு பதினஞ்சு வயசுலேயே இன்னலும் துன்பமும் இடையூறுல அடைஞ்சவங்களுக்கு பதினஞ்சு வயசுல இருந்து ஒரு பதினஞ்சு முப்பது வயசு வரைக்கும் சூப்பரா இருப்பீங்க. ஆனா முப்பது வயசுக்கு மேல சனி தசை உங்களுக்கு உண்டு மிதுன ராசிக்காரங்க, திருவாதிரை நட்சத்திரத்துக்காரங்களுக்கு. அந்த மாதிரியான நேரத்துல வாதம் பண்றதை கொஞ்சம் குறைக்கணும்.
விவாதம் பண்ணக்கூடியதை கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னா வம்பு தும்பு வழக்குகளை நீங்க சந்திப்பீங்க. தேவையில்லாத ஒரு இடையூறுகளை சந்திக்கக்கூடிய தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அஷ்டம சனியில் நீங்க ப பாதிச்சிருந்திருப்பீங்க. எத்தனை வயசா இருந்தாலும் இடையூறுகளை தான் சந்திச்சிருப்பீங்க. பலவிதமான கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சந்திச்சவங்களுக்கு அஷ்டம சனிலாம் முடிஞ்சிருச்சு. அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. சுபகாரியங்கள் தடப்போ வரப்போகுது. பொதுவா இந்த மிதுன ராசிக்காரங்க லேடிஸா பிறந்தா சிஸ்டர் ஜாதகம். சிஸ்டர்னா கன்னியாஸ்திரி. கல்யாணம் நடக்கும். எழுபது பெர்சன்டேஜ் விவாகரத்து வரக்கூடிய நேரம் வரும். இல்ல கணவன் மனைவி கொஞ்ச நாள் பிரிஞ்சிருக்கணும். ஏன்னா மிதுன ராசியோடைய அமைப்பு அப்படித்தான் உண்டு. பதினஞ்சு வயசுக்கு மேல கல்யாணம் காட்சி நடந்திருந்தாலும் ராமர் வனவாசம் போனது பதினெட்டு வருஷம். அந்த குருவுடைய ஆதிபத்தியம் வரும்போது கொஞ்சம் விலகி இருப்பாங்க. எப்படி விலகி இருப்பாங்க? மனைவி நிறையா சம்பாதிப்பாங்க. கணவன் மனைவியோட ஒரு ரெண்டாயிரம் இருபதாயிரம் அஞ்சாயிரம் கம்மியா சம்பாதிப்பாங்க. ரெண்டு பேருக்குள்ள ஈகோ வரும். இந்த மாதிரியான காழ்ப்புணர்ச்சினால நீங்க பிரிஞ்சு போகக்கூடிய நேரமும் உண்டு. அப்ப அம்மா உங்களுடைய ஆட்சி நடக்குங்கிட்டு தலை குனிஞ்சு போய்கிட்டு அடுத்தது நம்ம பார்த்துக்கணும். அப்ப மிதுன ராசியில் இருக்க வேண்டிய பெண்களுக்கு முதல் ப்ரெஃபரன்ஸ் சொல்லலாம். நல்லா படிப்பீங்க, மேக்ஸு, பேங்க்ல வேலை கிடைக்கும். இன்னும் உயர்ந்த பதவியெல்லாம் பெண்களுக்கு தான் உண்டு. அப்ப நம்ம அந்த நேரம் பணிஞ்சு பெண்களோட அந்த மனைவியோட சந்தோஷமா இருந்திருந்தா பிரிவு வராது. இல்லைன்னா பிரிஞ்சு போகும் இந்த ஜாதகம் பொதுவா. அதனால மிதுன ராசிக்காரங்க பொதுவா வழிபடக்கூடிய தெய்வம் காளி தெய்வதை, துர்கா மாதா, இல்ல அவங்கவுங்க வீட்டு குல தெய்வம், இல்ல வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய ராகு காலத்துல ஏதாவது ஒரு ராகு காலத்துல சும்மா சாமிக்கு ஒரு மஞ்சள் குங்குமம் கொடுத்து தலைவணங்கிட்டு வந்தாலும் குடும்பத்தில் இருக்க வேண்டிய கலகங்கள் விலகி கஷ்டங்கள் விலகி குருவுடைய ஆதிபத்தியம் ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல ரிஷப ராசியில குரு பெயர்ச்சியா இருக்கு. நோய் வந்தாலும் போயிடும், பேய் பிடிச்சாலும் போயிடும், கஷ்டம் வந்தாலும் போயிடும். அடுத்த குரு பெயர்ச்சி வரைக்கும் யோகக்காரங்க தான் நீங்க.